தினமுமே மழைப்பொழிவு இருக்கிறதுனால வாழை வயல்களுக்கு உரம் கொடுக்குற நேரங்கிறத தாமதமாக்கிட்டே இருக்குது. பொதுவாக நீர் பாய்ச்சி உரம் கொடுக்கறது வழக்கம், இடைக்கன்றுகளை நீக்குவேன். ஆனால் இந்த முறை மழைப்பொழிவின் பொழுதே உரம் கொடுத்துடலான் இருக்கேன். தற்பொழுது கொடுக்குற உரம் NPK, அதாவது 10-26-26. ஏன்னா காய்கள் ஈன துவங்கிறதுக்கு இன்னும் சிறிது காலமே இருக்கிறதுனால கண்டிப்பாக சாம்பல் சத்து நிறைந்த உரமும் கொடுக்கணும், தலைச்சத்தும் கொடுக்கணும். அதே மாதிரி வேர்களுக்கு தேவையான பாஸ்பரஸ் இந்த சமயத்தில் குறைச்சிக்கணும் தான். இருந்தாலும் நான் 10-26-26 தான் கொடுக்குறேன். மரத்தை விட்டு ஒரு அடி தள்ளி போடுறேன். போட்டுட்டு இடைக்கன்றுகளையும் முக்கியமாக நீக்கியே ஆகணும். ஏன்னா இந்த மரத்தை சுற்றி கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட இடைக்கன்றுகள் இருக்குது. நல்லா கருக்கருவால் வச்சு சுத்தமாக அடியோடு அறுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு 10 நாட்கள் கழித்து மறுபடியும் இந்த பணியை மேற்கொள்ளணும். இன்னும் நல்லா வளர்ந்துருந்தது அப்படின்னா கால்நடைகளுக்கு கொண்டு போகலாம். இதில் ஒரு இலை இல்லை 2 இலை தான் இருக்கும். அதனால் அப்படியே வயல்லே விட்டுறலாம். பின்பு உரம் கொடுத்துட்டே இருக்கேன். உரம் இப்பொழுது கொடுக்குறோம் அப்படின்னா இரவு நேரத்தில் மழை பொழியும் பொழுது மேடான பகுதியில் போடுறோம். சிறிது சிறிதாக கரைஞ்சி வேர்களுக்கு கிடைக்கும். இதுவே நம்ம தாழ்வான பகுதியில் போடுறோம் அப்படின்னா அதீத மழை பெய்யும் பொழுது உரம் அடித்து செல்லப்படும். என்னதான் அடித்து செல்லப்பட்டாலும் வயலில் தான் இருக்கும். ஆனால் சில மரங்களுக்கு கிடைக்காத போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மேடான பகுதியில் போடும் பொழுது மழைநீர் அதன் மேலே விழுந்து உரம் கரையும், வேர்களுக்கு கிடைக்கும். நான் வாழைக்கு கொடுக்குற உரத்தின் அளவுங்கிறது அதன் வாழ்நாள், அதாவது அந்த 11 மாதத்தில் 200 கிராம் நைட்ரஜன், 100 கிராம் பாஸ்பரஸ், 300 gram potash. இதுதான் வேளாண் பல்கலைக்கழகத்தோட பரிந்துரைப்படி. இன்னொன்று, நான் நடக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் வயல் எவ்வளவு தூரம் ஈரப்பதத்தோடு இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக உரம் வந்து கரைஞ்சிக்கும், ஈரப்பதமும் இருக்குது, மழைப்பொழிவும் இருக்குது. இன்னும் இந்த ஈரம் உலர்ந்து மறுபடியும் உரம் கொடுக்குறோம் அப்படின்னா அறுவடை காலங்கிறது தள்ளி போக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம உரம் கொடுத்துட்டோம், இந்த உரத்தை அந்த பக்கக்கன்றுகளும் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால அதை அறுத்து விட்டுறணும். இந்த நடைமுறையை 10 நாட்களுக்கு ஒரு முறை தவறாமல் காய்கள் அறுவடை வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கதலி வாழை தான் எனக்கு தெரிஞ்சு தற்பொழுது நடப்படுகிற வியாபார நோக்கில் நடப்படுகிற வாழைகளில் அதீத இடைக்கன்று வர வாழை. பூவாழையிலையும் அதிகமாக வரும். நம்ம இதை அறுவடைக்கு பின்பு இந்த இடைக்கன்றுகளை அடுத்த ஒரு 3 மாதங்களுக்கு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இலை அறுவடை மூலமாக சிறிது வருவாய் கிடைக்கும். வாழை மரத்தின் கடைசி இலையில் பார்த்தீங்கன்னா சருகு நோய் தென்படுது. இருந்தாலும் அந்த இலையை நான் நீக்கலை. காரணம் என்னென்னா சிறிது பச்சையும் இருக்கும், சருகு நோயும் இருக்கும். அந்த இலையை நம்ம அறுத்து மறுபடியும் மேல் இலைக்கு எப்படி இருந்தாலும் பரவ தான் போகுது. ஏன்னா வயலை சுற்றி ஈரப்பதம் நிலவுது அப்படிங்கிறதுனால சருகு நோயை இனிமேல் தடுக்கிறது மிகவும் கடினம். மறுபடியும் இதற்கு மருந்து வந்து ஸ்ப்ரேயர் வச்சு அடிக்கிறோம் அப்படின்னாலும் மேல் இலைகளுக்கெல்லாம் முழுவதும் தெளிக்கிறதுங்கிறது கடினம். அதனால் அப்படியே உரம், அதாவது நம்ம கொடுக்குற உரத்தின் அளவை ஓரளவுக்கு அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னா சருகு நோயை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். பூஞ்சான் கொல்லிகள் தெளிக்கிறது இனிமேல் பலனளிக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ ஈரப்பதம் இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த நோய் தொற்றானது வேகமாக பரவும். அது கட்டுக்குள்ளேயே வராது. தேவையில்லாத மருந்து செலவு தான். அப்புறம் அடிக்கிற கூலி, இந்த மாதிரி நிறைய செலவுகளை அதிகப்படுத்திகிட்டே போகும். அதனால தான் உரம் செலுத்தி இடைக்கன்றுகளை மட்டும் அறுத்துட்டு வயலை களைகள் இல்லாத ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறது தான் நல்லது. அறுவடை வரைக்குமே ஓரளவுக்கு நிழல் கட்டிக்கிட்டதுனால களைகளோட அளவுங்கிறது குறைஞ்சிக்கும். ஏன்னா சூரிய ஒளி உள்ள ஊடுருவாது அப்படிங்கிறதுனால வயலில் களைகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது. ஓரப்பகுதியில் மட்டும் மருந்தடித்து களைகளை கட்டுப்படுத்திடுறது. முழு காணொலியும் பாருங்கள். இதே போன்று தினமும் நம்ம வாழை வயலில் என்னென்ன பணிகள் மேற்கொள்கிறோமோ அதை பெரிய காணொலியாகவே பதிவு பண்ணிகிட்ருக்கேன். காரணம் என்னென்னா, இதை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம் விவசாய பணியில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. முக்கியமாக வாழையில் எனக்கு கிடைக்கிற அனுபவங்களை ஒரு ஒரு காணொளி மூலமாகவும் யூடியூப்பில் நான் பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கேன். முழு காணொலியும் பாருங்கள்.